வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா வெந்தய குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், நம்ம புட்டுக்கு வெந்தய குழம்பு சூப்பராக அருமையாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வெந்தய குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் டேஸ்ட்டுக்கு நல்லது, உண்மையாகவே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. அப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. வந்து ரொம்ப பொரிய விடக்கூடாது, பொரிஞ்சிச்சுன்னா நமக்கு கசக்கும். அதனால் இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் போடுறோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போது இது வந்து நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் போட்டு நல்லா வதங்க விடுவோம். இது வதங்கட்டும். சரிங்களா? கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்க்கும்போது. பார்த்தீங்களா, வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி பழத்தை இதில் போட்டுக்கலாம். இது நம்ம வெந்தய குழம்புன்னு சொல்லுவோம். வெந்தய குழம்பு உண்மையாகவே நம்ம உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும். நல்லா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. ஈஸியானதான். சால்ட்டு போட்டிருக்கோம் தக்காளி பழம் வந்து வேகிறதுக்காக. தக்காளி பழம் வேக இதுலேயே ஒரு அரை பிஞ்ச் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள், மசாலா எல்லாமே இதில் இருக்குது. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே இந்த ஆயிலே மசாலாவை வந்து வதங்கி ஒரு கிரேவியான இதுக்கு வரும். நான் காமிக்கிறேன். இந்த மசாலா நல்லா வந்து வந்துருச்சு. இதில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி விடுவோம்.
நல்லா அவியட்டும். மசாலா இதெல்லாம் இதாகி வரட்டும். பார்த்தீங்களா, 5 நிமிஷம் கழித்து குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே மசாலா எல்லாம் கிரேவி ஆகி நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து ஒரு சின்ன புளி மட்டும் கரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். லைட்டாக, கணக்க வேண்டாம், ஒரு கொஞ்சமாக. உங்களுக்கு புளி பிடிக்குமுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சமாக நான் புளி எடுத்து இதில் வந்து போட போகிறேன். பாருங்கள், புளி நல்லா புளியோட பச்சை வாடை போகும் வரைக்கும் நம்ம இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. புளியோட பச்சை வாடை வந்து போட்டோம். பார்த்தீங்களா, சூப்பரான வெந்தய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.